Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நல்லா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசி பலனை இந்த வீடியோவில் நாம் காணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 31ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் அனைத்து முருகன் கோயில்களிலும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுங்க. அதில் தவறாமல் கலந்து கொண்டு முருகனது பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களது காரிய தடைகள் மற்றும் வாழ்வில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெறலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் 7ஆம் இடத்தில் ராகுவும் காணப்படுகிறார்கள். 7 குடையவன் 9ஆம் இடத்தில் உள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பண பரிவர்த்தனைகள் எல்லாமே வியாபாரம் சம்பந்தமாகவும் உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாகவும் பண பரிவர்த்தனை மிக மிக சுலபமாக ஈஸியாக நடைபெறக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்றைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் கொடுக்க வேண்டிய பணம் எல்லாமே நீங்க கொடுத்து முடித்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில், மன திருப்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு வரவுகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஏன்னா பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும் நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுது. சில விஐபிகள் நீங்களே எதிர்பார்க்காத வகையில் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாவே உங்களுக்கு அமையுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நீங்கள் மிகப்பெரிய பணத்தை வந்து ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு தெளிவான ஆரோக்கியம் என்ற தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அடிக்கடி இன்னைக்கு நீங்க சின்ன சின்ன பிரச்சனைகளால மனம் சோர்ந்து போவது உங்களது உடல்நல பாதிக்கும் என்பதை அதை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் பழைய நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு தந்தாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் இல்லை. உங்களது மகிழ்ச்சிக்கு இன்றைய தினம் உங்களது பேர குழந்தைகள் காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வியாபாரத்தில் நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இப்போது உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கு. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஏதாவது வெளியில் போகிறதுக்காக, அவுட்டிங் போகிறதுக்காக நீங்கள் ஏதாவது பிளான் உருவாக்குவீங்க. பல சில முக்கியமான வேலைகள் காரணமாக அந்த திட்டம் வெற்றிகரமாக மாறாமல் போகும். இதன் காரணமாக உங்களது காதல் வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பமும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க.
உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய குழப்பமான நிலைமை மாறி மன தெளிவான ஒரு நிலை ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களது வருமானங்கள் இன்றைய தினம் போதுகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பண வருமானங்கள் உங்களது வியாபாரத்தில் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களது தொழில் வளத்தை மேம்படுத்துறதுக்கு உங்களது திறமைகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் அதிகமாக உண்டுங்க. எந்த விதமான தயக்கமும் நீங்கள் பட தேவையில்லைங்க. உங்கள் திறமைகளை முழுமையாக செயல்படுத்தினால் உங்களது கை கண்டிப்பாக ஓங்கும். இன்றைய தினம் சில வாழ்க்கையின் சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு மூத்த நபர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பாக உபயோகமாக இருக்குங்க. உங்களது வேலைகள் அலுவலக பணிகளை மிகச்சிறந்த வகையில் அமைகிறதுனால பலரும் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு இருக்கு. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தன வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. பிசினஸ்ல நல்ல வருமானங்கள் இன்றைய தினம் இருக்கு. இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதன் மூலமாக உங்களுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வீடியோக்கள் பற்றின உடனடி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு முதல் ஆளாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்துல கலகலப்பான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. அதற்கு சில ஸ்பெஷல் கெஸ்ட் உங்க உறவினர்கள் வந்து உதவி செய்வாங்க. உறவினர்கள் வருகை மூலமாக உங்களது குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் அமையுங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு நீங்கள் மனம் மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். பிசினஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு புதுமையான சிந்தனைகள் மனசில் உண்டாகுங்க. படிப்புல கொஞ்சம் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது வியாபாரிகளாக இருந்ததுன்னா உங்கள் கடையை வந்து அபிவிருத்தி செய்வதற்கான எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அன்னைக்கு அமையுங்க. ஆக்கப்பூர்வமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த மனமகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான ஒரு நாளாகவே அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி 1 மில்லியன் லைக் வரதுக்கு உதவி செய்யுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். எப்போதும் நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.